ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு TNSET தேர்வு எழுதக்கூடிய ஆசிரியர்களுக்கு TRB 24 instruction வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுடைய அட்மிட் கார்டை நீங்கள் வந்து TRB website மூலமாக தான் டவுன்லோட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து வீட்டுக்கு இண்டிவிஜுவலாக ஃபிசிக்கல் காப்பி வந்து வீட்டுக்கு அனுப்பி வைக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து ஆன்லைனில், அதுவும் TRB வெப்சைட்டில் தான் போய் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது, ஏதாவது உங்களுடைய ஹால் டிக்கெட்டில் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா டிஆர்பியை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டிஆர்பிக்கான நம்பர் உங்களுக்கு தெரியல அப்படின்னா TRB வெப்சைட்டில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். ஸோ அதற்கு நீங்கள் கால் பண்ணிங்க அப்படின்னா அவங்களே வந்து லைனுக்கு வருவாங்க. ஓகேங்களா? அடுத்தது எலிஜிபிலிட்டி, உங்களுக்கான எலிஜிபிலிட்டியை நீங்களே செல்ஃப் செக்கப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது இந்த அட்மிட் கார்டு வந்து உங்களுடைய வேலைக்கான ஒரு ஆஃபர் கிடையாது, not for offer employment. ஓகேங்களா? இது வந்து உங்கள் வேலைக்கான ஒரு ஆஃபர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜஸ்ட் இது வந்து எக்ஸாமுக்கு மட்டும்தான் அப்படின்னு இருக்காங்க. அடுத்ததாக நீங்கள் வந்து ரேண்டமாக ஒரு 3 டிஸ்ட்ரிக்டை வந்து செலக்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதில் ரேண்டமாக ஏதாவது ஒரு எக்ஸாம் சென்டரை வந்து அலாட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க TRB. ஓகேங்களா? இந்த எக்ஸாம் சென்டரை நீங்கள் சேஞ்ச் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க, எக்ஸாம் சென்டரை சேஞ்ச் பண்ண முடியாதுன்னு இருக்காங்க. அடுத்தது உங்களுடைய ஃபோட்டோ ஏதாவது மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா ஒரு ப்ளைன் பேப்பர் எடுத்துக்கோங்க, அதில் உங்களுடைய ஃபோட்டோவை ஒட்டிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய நேம், உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர், அடுத்தது உங்களுடைய சைன். ஓகேங்களா? இதை கண்டிப்பாக ஒரு ப்ளைன் பேப்பரில் எழுதி எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வேலிடான ஃபோட்டோ ஐடி, கண்டிப்பாக இது ரொம்ப முக்கியமானது. நம்ம இதை கண்டுக்கவே மாட்டோம். கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமுக்கு போகும்போது உங்களுடைய ஃபோட்டோ காப்பி கண்டிப்பாக கேட்பாங்க, ஐடி ப்ரூஃப். இது இல்லாமல் நம்ம மட்டும் ஹால் டிக்கெட் மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவோம். அப்போ அந்த சமயத்தில் போய் நமக்கு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வேலிடான ஃபோட்டோ ஐடி ப்ரூஃப் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அதாவது என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா voter ID, passport, PAN card, driving licence, இல்லைன்னா ஆதார் கார்டு. இதில் ஏதாவது ஒரு ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகணும், ஜெராக்ஸ் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகணும். ஓகேங்களா?
உங்களுடைய admit card plus ID proof ஏதாவது ஒன்று ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகணும். அடுத்தது எக்ஸாம் ஹால்குள்ளே இப்போ 2 ஷிஃப்டாக நடக்குது எக்ஸாம். ஓகேங்களா? காலையில் ஒன்று, மதியம் ஒன்று. காலையில் பார்த்தீங்க அப்படின்னா 7:30 மணிலேருந்து 8:30 மணிக்குள்ளே எக்ஸாம் சென்டருக்குள்ளே நீங்கள் ஃபஸ்ட்டு போயிடணும். 8:30 மணிக்கு மேலே போனீங்கன்னா not allowed. அதே மாதிரி மதியம் 12:30 மணியிலேருந்து 1:30 மணிக்குள்ளே நீங்கள் எக்ஸாம் ஹால்குள்ளே போயிடணும். 1:30 மணிக்கு அடுத்து போனீங்கன்னா கண்டிப்பாக not allowed பண்ணுவாங்க. ஸோ இது நீங்கள் 7:30 மணினா நீங்கள் 7 மணிக்கு எக்ஸாம் சென்டரில் இருக்கிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், தயாராகிக்கணும். நீங்கள் 7:30 மணிக்கு கிளம்பி வந்துடலாம், 8:30 மணிக்குள்ளே வரலான்ற பிளான் பண்ணக்கூடாது. 7:30க்கு முன்னாடி எக்ஸாம் சென்டருக்கு வந்துடுங்க. அதே மாதிரி மதிய பேட்சாக இருந்தால் 12:30க்கு முன்னாடி வந்துடுங்க. ஓகேங்களா? அடுத்தது எலக்ட்ரானிக் டிவைசஸ் வந்து எதுவுமே வந்து அலௌடு கிடையாது. அதே மாதிரி ஜென்ஸுக்கு வந்து பெல்ட்டு, வாட்சி, ஷூஸ் எதுவுமே அலௌடு கிடையாது. ஒன்லி செப்பல் மட்டும் போட்டுட்டு போகலாம். ஓகேங்களா? அடுத்தது எக்ஸாம் பேட்டர்ன். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் ஹால்குள்ளே அமைதியாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஸோ இப்போ நீங்கள் மெயினாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்மிட் கார்டில் ஏதாவது மிஸ்டேக் இருக்குன்னா உடனடியாக நீங்கள் என்ன பண்ணணும், டிஆர்பிக்கு கால் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அடுத்து உங்களுடைய ஃபோட்டோ காப்பியில் ஏதாவது மிஸ்டேக் இருக்குது, இல்லை ஃபோட்டோ தெளிவாக இல்லை அப்படின்னா ஒரு ஒயிட் ஷீட் எடுத்து அதில் உங்களுடைய ஃபோட்டோவை ஒட்டி உங்களுடைய நேம், அட்ரஸ், ரிஜிஸ்டர் நம்பர், அடுத்தது உங்களுடைய சைன் போட்டுறணும். அது இல்லாமல் உங்களுடைய அட்மிட் கார்டு தப்பாக இருக்க அட்மிட் கார்டையும் சேர்த்து நம்ம என்ன பண்ணிடணும், பின் பண்ணி கொடுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது உங்களுடைய எக்ஸாம் ஹால்குள்ளே போகும்போது உங்களுடைய அட்மிட் கார்டோட ஏதாவது ஒரு ID proof, photo ID proof வந்து ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகணும். சரிங்களா? அந்த ஃபோட்டோ ஐடி ப்ரூஃப் எதுவாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா voter ID, passport, PAN card, driving licence, Aadhaar card. அடுத்து சரியான நேரத்துக்கு எக்ஸாம் ஹால்குள்ளே போயிடணும். இதுதான் வந்து இந்த 24 இன்ஸ்ட்ரக்ஷனில் ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? மீதி எல்லாமே நார்மலானது தான். எக்ஸாம் ஹால்குள்ளே போனால் பேசக்கூடாது, இது மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நல்ல தேர்வு எழுதுங்க. All the best. Thanks for வாட்சிங் now. Thank you to all.